மொழிகள் இருபத்தி நான்காம் அதிகாரம் மூன்று நான்கு வசனம். ஒரு குடும்பம் மகிழ்ச்சியா இருக்குன்னா எப்படி அது கட்டப்படணும், எதில் கவனம் செலுத்தணும்? கணவன், மனைவி, மாமியார், மருமகள், மாமனார், வீட்டுக்குள்ளே யார் இருந்தாலும் சரி, எல்லாருமே வேத வசனத்தில் கவனம் செலுத்தணும். அதன்படி உங்களுடைய வீடு கட்டப்பட்டால் அது மகிழ்ச்சியான குடும்பமாக இருக்கும். சில வசனத்தை வாசிக்கலாம். நீதிமொழிகள் இருபத்தி நான்கு மூன்று நான்கு வசனங்கள் எடுத்துட்டீங்களா? எழுநூற்றி எண்பத்தி மூன்றாவது பக்கம் எடுத்துக்கொள்ளுங்க. நான் வாசிக்கிறேன், கவனமாக கேளுங்க. வீடு ஞானத்தினாலே கட்டப்பட்டு விவேகத்தினாலே நிலை நிறுத்தப்படும். அறிவினாலே அறைகளில் அருமையும் இனிமையுமான சகலவித பொருட்களும் நிறைந்திருக்கும். இன்னொரு முறை எல்லாம் சேர்ந்து வாசிங்க. வீடு ஞானத்தினாலே கட்டப்பட்டு விவேகத்தினாலே நிலை நிறுத்தப்படும். அறிவினாலே அறைகளில் அருமையும் இனிமையுமான சகலவித பொருட்களும் நிறைந்திருக்கும். ஒரு குடும்பம், வீடுன்றது என்னது? ஒரு குடும்பம். ஒரு வீடுனா ஒரு குடும்பம் வசிக்குதுன்னு அர்த்தம். அந்த குடும்பம் மகிழ்ச்சியா, ஆசீர்வாதமா, இனிமையா இருக்கணும்னா என்ன செய்யணும்? ஒரு மூன்று காரியம் சொல்லப்படுது பாருங்களேன் அந்த வசனத்துல. முதலாவது ஞானம், விஸ்டம். ஞானம் இருக்கணும், ரொம்ப முக்கியம். ஒரு குடும்பத்துக்குள்ள கணவன், மனைவி, பெற்றோர், பிள்ளைகள், மாமியார், மருமகள், பல உறவுகள் ஒரே ஃபேமிலியில் இருப்பாங்க. சில குடும்பம் கணவனும் மனைவியும் பிள்ளைகளும் மட்டும் இருப்பாங்க. ஆனால் இந்த உறவுகள் அப்பப்போ நம்ம சேரணும், சந்திக்கணும், பார்க்கணும், அப்படிலாம் நமக்கு இருக்கும். சிலர் சேர்ந்துருப்பாங்க, சிலர் தூரத்தில் இருப்பாங்க. ஆனாலும் இந்த உறவுகள்லாம் இணைந்தது தான் ஒரு குடும்பம். அப்போ இந்த குடும்பத்தில் சமாதானம், ஒரு மகிழ்ச்சி, ஒரு இனிமை காணப்படணுமானா ஞானத்தினாலே வீடு கட்டப்படும். ஒரு குடும்பம் கட்டப்படுவதற்கு ஞானம் அவசியம், விஸ்டம். ரெண்டாவது விவேகம். விவேகம், விவேகத்தோடு நீங்கள் வாழணும் அப்படின்னு bible சொல்லுதில்ல. விவேகம் என்பது என்ன அப்படின்னா அண்டர்ஸ்டாண்டிங் என்று ஆங்கிலத்தில் சொல்லப்படுகிறார். அதாவது புரிந்து கொள்ளுதல் ரொம்ப அவசியம். ஒரு குடும்ப வாழ்க்கையை பற்றி நிறைய பேருக்கு புரிந்து கொள்ளுதலே இல்லை. எதை கல்யாணம் பண்ணால் ஜாலியாக ஹனிமூன் போவோம், ஜாலியாக இருப்போம், சந்தோஷமாக இருப்போம், ஹோட்டலுக்கு போவோம், சாப்பிடுவோம், இதான் குடும்பம் அப்படி ஜாலின்னு நினைக்கிறாங்க. இல்லை, நிறைய பேருக்கு அதை புரிந்து கொள்ள தெரியல. ஃபேமிலி லைஃப்னா என்ன, ஒரு குடும்பம்னா என்ன அப்படின்னு நிறைய தெரியல. அதனால் அந்த அண்டர்ஸ்டாண்டிங் ரொம்ப அவசியம், புரிந்து கொள்ளுதல் அவசியம். மூன்றாவது நாலேஜ், அறிவு. சில அறிவினாலே அந்த அறிவு இருக்கணும். அறிவு, புத்தி இருக்குதா அப்படின்னு கேட்பாங்க. ஒரு குடும்பத்தில் இப்படி பேசலாமா, இப்படி நடக்கலாமா, புத்தி இருக்குதா உனக்கு அப்படி சொல்லுவாங்கல்ல பெரியவங்க கண்டிக்கும் போது. நம்ம உடனே நான் முட்டாளா அப்படின்னு கோவம் வரும். அதுக்கு அர்த்தம் அவங்களுக்கு நீங்கள் முட்டாள்னு அர்த்தம் இல்லை, இதை குறித்த ஒரு அறிவை அவனுக்கு இல்லை. மகனே, மகளே, இந்த குடும்பத்தை குறித்த ஒரு அறிவு, ஏன் அதை புரிந்து கொள்ளாமல் இருக்கிற, அறிந்து கொள்ளாமல் இருக்கிறேன்னு அர்த்தம். உங்களை உடனே முட்டாள்னு திட்டுறாங்கன்னு நினைச்சிடறாங்க. சரியா? ஒரு அறிவு நமக்கு வேணும். ஃபேமிலியை பற்றி ஒரு அறிவு. குடும்பம்னா என்ன, கணவன் மனைவி உறவுன்னா என்ன, ஒரு ஃபேமிலி ரிலேஷன்ஷிப்னா என்ன, ஒரு குடும்பம்னா எப்படி இருக்கணும், இது எங்கெங்க கண்டுபிடிக்கிறது, அதுதான் இன்றைக்கி நான் பார்க்க போகிறோம். முதலாவது பாருங்க, நீதிமொழிகள் பதினாலு ஒன்றில் என்ன இருக்கு நமக்கு தெரிந்ததான். திரும்ப, புத்தி உள்ள ஒரு பெண் தன் வீட்டை கட்டுகிறாள் அப்படின்னா புத்தி உள்ளவள், புத்தி இல்லாதவளோ தன்னுடைய கைகளினால் கூட வீட்டை இடித்து போடுகிறாள், குடும்பத்தை இடித்து போடுகிறாள். அப்போ விஸ்டம், வைஸ் உமன், அப்போ அந்த ஞானமுள்ள ஒரு பெண்.
அவங்க தான் ஞானமுள்ள ஒரு பெண் குடும்பத்தை கட்டுகிறாள். அப்போ ரொம்ப அவசியம் இந்த இந்த மூணு காரியத்தை நம்ம நல்லா கேட்டு ஆண்டவரிடத்துல கேட்டு பெற்றுக்கொள்வோம். ஒன்று ஞானம். இந்த ஞானம் என்பது தேவனிடத்திலிருந்து வரக்கூடியது, தெய்வீக ஞானம். அது பரத்திலிருந்து வரக்கூடியது. ஆண்டவர் அந்த ஞானத்தை எனக்கு தரணும். ஆண்டவரே, என் குடும்பத்தை நடத்துறதுக்கு எனக்கு ஞானம் வேணும். என் ஃபேமிலியை நான் சந்தோஷமாய் நடத்துவதற்கு ஞானம் வேணும். மனைவியும் ஜெபிக்கணும், கணவரும் ஜெபிக்கணும், மாமியாரும் ஜெபிக்கணும், மருமகளும் ஜெபிக்கணும், மாமனாரும் ஜெபிக்கணும், நாத்தனாரும் ஜெபிக்கணும். என்னால் இந்த குடும்பத்தில் ஒரு சமாதான குறைவு வந்துடக்கூடாது. நான் ஒரு ஞானமாக நடந்து கொள்ளணும். ஒரு குடும்பத்தை குறித்த ஞானம் எனக்கு வேணும் ஆண்டவரே அப்படின்னு ஜெபிக்கணும். ஞானம் இல்லாமல் பேசுவது செயல்படுவது தான் நிறைய குடும்பத்தை பாதிப்புக்குள்ளாக்கி குடும்பத்தையே உடைத்து விடுகிறாரு. சிலர் பிந்தி வருத்தப்படுவாங்க, ஞானம் இல்லாமல் பேசிட்டேனே, ஐயோ ஞானம் இல்லாமல் செய்துட்டேனே. சிலர் சொல்லுவாங்க வந்து, பிரதர் இதெல்லாம் எனக்கு முதல்ல தெரியாது, யாருமே சொல்லிக் கொடுக்கல, இப்போதான் வசனம் எனக்கு தெரியுது, நான் ஞானம் இல்லாமல் செஞ்சிட்டேன், அதனால என் குடும்பமே போச்சு. அப்படி வருத்தப்படுகிற சிலரை என் ஊழிய பாதையில சந்தித்திருக்கிறேன். அப்போ இந்த ஞானம் ரொம்ப அவசியம் குடும்பத்தை கட்டி எழுப்ப. இந்த ஞானத்தை தருகிறவர் கர்த்தர். ரெண்டாவது பாருங்க, விவேகம். விவேகம் என்பது அண்டர்ஸ்டாண்டிங். அதுக்கு இன்னொரு வசனம் பாருங்களேன், ஒன்று பேதுரு மூன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனம். வேதத்தை திருப்புங்க, ஒன்று பேதுரு மூன்றாம் அதிகாரம் ஏழாவது வசனம் பாருங்க. முன்னூற்றி பத்தொன்பதாவது பக்கம் புதிய ஏற்பாட்டில் முன்னூற்றி பத்தொன்பதாவது பக்கம் பாருங்க. ஒன்று பேதுரு மூன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனம். அந்தபடி புருஷர்களே, மனைவியானவள் பலவீன பாண்டமாய் இருக்கிறபடியினால் உங்கள் ஜெபங்களுக்கு தடை வராதபடிக்கு நீங்கள் விவேகத்தோடே அவர்களுடனே வாழ்ந்து. விவேகத்தோட நீங்க வாழணும் குடும்பத்தில், உங்களுடைய மனைவியோட. ஆண்களுக்கு முக்கியமாக சொல்லப்படுகிறது. அவ்விவேகத்தோட வாழ்ந்து உங்களுடனே கூட அவர்களும் உங்களுடைய மனைவியும் நித்திய ஜீவனாகிய கிருபையை சுதந்திரித்துக் கொள்ளுகிறவர்கள் ஆனபடியினால் அவர்களுக்கு செய்ய வேண்டிய கனத்தை செய்யுங்கள் அப்படின்னு வேதம் சொல்லுது. அதனால் உங்களுடைய மனைவி அற்பமாக நினைக்காதங்க, கனவீனம் பண்ணாதங்க. உங்களுக்கு அடிமையாக வந்த வேலைக்காரி அல்ல, அவங்களும் உங்க கூட பரலோகத்துக்கு வரக்கூடியவங்க. அந்த உணர்வோட கனப்படுத்தணும். அதுக்கு என்ன வேணுமா? விவேகத்தோட வாழ்ந்து, அண்டர்ஸ்டாண்டிங். நிறைய ஆண்களுக்கு குடும்பத்தை குறித்த புரிந்து கொள்ளுதல் இல்லை. சில பெண்களுக்கு இல்லை, சில ஆண்களுக்கு இல்லை. குடும்பத்தை பற்றின ஒரு புரிந்து கொள்ளுதலே இல்லை. ஃபேமிலினா என்ன அப்படின்ற மாதிரி புரிந்து கொள்ளுதல். ஏதோ கல்யாணம் பண்ணோம், பிள்ளைகள் பார்த்தா வளர்த்த ஆளாக்கணும், படிக்க வச்சோம், ஏதோ வாழ்க்கை போகுது அப்படின்னு. அதனால ஒரு குடும்பத்துக்குள்ள சந்தோஷம் இல்லை. குடும்ப வாழ்க்கை குறித்த புரிந்து கொள்ளுதல் நிறைய பேருக்கு இல்லை. அண்டர்ஸ்டாண்டிங், புரிந்து கொள்ளணும். எனக்கு ஒரு தாயாரை தெரியும். ஒரு குறிப்பிட்ட பட்டணத்துக்கு நான் போகும்போதெல்லாம் அவங்க வந்து ஜெபிக்கிறதுக்கு என்னை பார்க்குறதுக்கு வந்துடுவாங்க, தங்கியிருக்க இடத்துக்கு. அவங்களுக்கு நிறைய பிள்ளைகள், நிறைய பைய மகன்கள், அப்போ நிறைய மருமக்கள் மாதிரி இருப்பாங்கல்ல. எல்லாரும் கூப்பிட்டு வரும், நாலு அஞ்சு மருமக்கள் மாதிரி கூட்டிகிட்டு வருவாங்க. பேர குழந்தைகள்லாம், குட்டி பிள்ளைகள்லாம் கூட்டிகிட்டு வந்து எல்லாரும் கூப்பிட்டு வந்து, பிள்ளைகள்லாம் வியாபாரம் பிஸ்னஸ் வேலை செய்கிறதுனால அவங்கள கூப்பிட்டு வர முடியாது, மருமக்களை மாதிரி தான் கூட்டிகிட்டு வருவாங்க. இப்படி முதலாவது மருமகள், ரெண்டாவது மருமகள், மூன்றாவது, நாலாவது, இதெல்லாம் குட்டி பிள்ளைகள்லாம் சொல்லுவாங்க. குடும்பமாக வந்து ஜெபிச்சுட்டு போவாங்க. எனக்கு ஆச்சரியமாக இருக்கும். போகும்போதெல்லாம் நான் வந்ததை கேள்விப்பட்டோன்னு கூட்டிகிட்டு வந்துடுவாங்க. அப்போ நான் வந்து என் மருமகளுக்கு ஜெபிங்க, இதுக்கு ஜெபிங்க எல்லாம் சொல்லுவாங்க. ஒவ்வொரு குடும்பத்தை பற்றியும் சந்தோஷமாக அவங்க மாமியார் மருமகள்லாம் சந்தோஷமாக வந்துட்டு போவாங்க.
ஒரு நாள் அவங்ககிட்ட நான் கேட்டேன். ஒரு நாள் அவங்ககிட்ட பேசும்போது, நான் வரும்போதெல்லாம் எல்லா மருமக்கள் மாதிரி பேரப்பிள்ளை கூட்டு வந்து இவ்வளோ சந்தோஷமாக ஐக்கியமாக வர்றீங்க, பிள்ளைகள் வர முடியல, அதனால் இப்போ உங்களுடைய மருமக்கள் மாதிரிலாம் கூட்டு வந்து ஜெபிக்கிறீங்க. இவ்வளோ ஒரு மருமகளை சமாளிக்கிறதே கஷ்டம்னு சில குடும்பத்தில் படாத பாடுபடுறாங்க, அதையே பெருசாக சொல்கிறாங்க. நீங்கள் இத்தனை மருமக்கள் மாதிரி இருக்காங்க, அது எப்படி நீங்கள் எல்லாம் ஒரு மனமாக சந்தோஷமாக இவ்வளோ ஐக்கியமாக வர்றீங்களேன்னு நான் கேட்டுட்டேன் அவங்கள்ட்ட நேரில். அப்போ அவங்க சொன்னாங்க, ஐயா நான் இருக்கிறோம், நீங்கள் கேட்டது சரிதான், ரொம்ப கஷ்டம்தான் இல்லை, ஆனால் நான் தினமும் காலையில் அதிகாலையில் எழும்பி நாலு மணிக்கு எழும்பி நான் ஜெபம் செய்வேன். நான் அப்படி ஜெபிக்கும்போது என் குடும்பத்துக்காக ஜெபிக்கிற காரியத்தில், ஆண்டவரே என் பிள்ளைகளுக்கு இந்த மருமக்கள் மாற தந்திருக்கிறீங்க, அவங்களெல்லாம் நீங்கள் ஆசீர்வதிக்கணும், ஒவ்வொரு மருமகளுக்காக ஜெபம் பண்ணுவேன், அப்புறம் எனக்கு ஞானம் கொடுங்கன்னு கேட்பேன். அவங்க சொன்னாங்க, இவ்வளோ மருமக்கள் மாற விதவிதமான குடும்பத்திலேருந்து வித்தியாசமான குடும்பத்திலேருந்து வந்தவங்க, அவங்களுடைய சுபாவங்கள் விதவிதமாக இருக்கும், அவங்களுடைய எதிர்பார்ப்பு விதவிதமாக இருக்கும். ஆனால் நாங்கள் எல்லாம் ஒரே குடும்பமாக இப்போ இருக்கிறோம். அதனால என் என்னுடைய மருமக்கள் மார் மத்தியில் நான் வந்து அன்பாக ஞானமாக நடந்து கொள்ள, எந்த பிரச்சனையும் வராமல் நாங்கள் அன்பாக இருக்க எனக்கு ஞானத்தை தாங்க. அவங்க ஜெபிப்பாங்களே, எனக்கு ஞானம் கொடுங்க ஆண்டவர், டெய்லி ஜெபிப்பாங்களாம். ஒரு நல்ல தாயார் இல்லை, இதுதான் ஆண்டவர் சொல்றார், ஞானம் குடும்பத்தை கட்ட, அதுக்காக ஜெபம் பண்ணுவாங்களாம். அது மாத்திரம் இல்லை, அவங்க சொன்னாங்க, திடீர்னு ஒரு மருமகள், நல்லா கவனிப்பேன், திடீர்னு ஒரு மருமகளுக்கு தனியாக போகணும் அப்படின்ற ஒரு ஆசை வந்துட்டுனா அவர் நடந்து கொள்ளுகிற விதமே எனக்கு தெரியும். அப்போ ஏன் திடீர்னு இந்த மருமகள் ஒரு மாதிரி பேசுகிறா நடக்கிறான்னு ஆண்டவர்கிட்ட போய் நான் ஜெபம் பண்ணுவேன். அவருடைய உள்ளத்தில் தனியாக போய்தான் நல்லதுன்ற ஒரு எண்ணம் வந்துட்டு, யாரோ அதை விதைச்சிருப்பாங்க, அந்த எண்ணம் வந்துட்டு சூழ்நிலை உடனே இவங்க ஆண்டவர்கிட்ட கேட்பாங்க. ஆண்டவர் சொல்லுவாராம், அவளை ஜெபம் பண்ணி தனியாக வை, அவங்க சந்தோஷமாக இருக்கட்டும், உன்கிட்ட முறுமுறுத்துக்கிட்டு இருக்கிறத விட சந்தோஷமாக இருக்கட்டுமே, உன்கிட்ட அன்பாக இருப்பாங்களேன்னு சொல்லி நான் உடனே கூப்பிட்டு மகன்கிட்ட பேசுவேன். டேய், உன்னுடைய மனைவி தனியாக இருந்தால் நல்லதுன்ற ஒரு எண்ணம் அவளுக்கு வந்துட்டு, இதுக்கு மேலேயும் அவளை கஷ்டப்படுத்தக்கூடாது, நீங்கள் தனியாக இருங்க, நம்ம குடும்பம்லாம் அன்பாக இருப்போம் ஒருவருக்கு ஒருவர், நீ நான் பக்கத்தில் உனக்கு வீடு எடுத்து தர்றேன், தனியாக இருங்கன்னு சொல்லி ஜெபம் பண்ணி தனியாக வச்சிருவேன். என் கூட யார் யார் இருக்க விரும்புகிறாங்களோ அந்த மருமக்கள் மாதிரிலாம் என் கூட இருக்கிறாங்க. தனியாக இருக்கிறவங்க பிரிஞ்சு போனவங்க இல்லை, வார வாரம் எங்கள் வீட்டுக்கு வருவாங்க, நாங்கள் அங்கே போகிறோம், எங்களுக்குள்ளே சண்டை முறுமுறுப்பு எதுவும் கிடையாது, சந்தோஷமாக இருக்கிறோம். பார்த்தீங்களா? இதுதான் ஆண்டோட அண்டர்ஸ்டாண்டிங், விவேகம் என்பது. ஜெபம் பண்ணி தேவ ஞானத்தை பற்றி விவேகத்தோடு செயல்படுவது. அது இல்லாதபடி இல்லை, என் குடும்பத்தில் அப்படி தான் இருப்பேன், நான் சாகு வரைக்கும் பிரிக்க மாட்டேன், செய்ய மாட்டேன், விட மாட்டேன், அப்படியே பிடிச்சிக்கிட்டே இருக்குது சிலர். சாகு வரைக்கும் அவங்கள துன்பப்படுத்துவீங்களா? அன்பா சந்தோஷமாக இருந்தால் ஓகே. எப்போ அவங்களுக்குள்ள ஒரு முறுமுறுப்பு வருது, சண்டை வருது, அவங்க இருக்க முடியாத சூழ்நிலை வரும்போது கொஞ்சம் தூரத்தில் இருக்கட்டும், மற்றவங்கெல்லாம் கூட இருக்காங்கல்ல, நீங்கள் சந்தோஷமாக இருக்கல. அவங்க விவேகத்தோடு செயல்பட்டாங்க. ஒரு குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கணும்னா பெரியவங்க விவேகத்தோடு செயல்படணும். இதில் மனைவிக்கு விவேகம் தேவை, கணவருக்கு தேவை, குடும்பத்தில் இருக்கிற பெரியவங்களுக்கு வி அதை தான் ஆண்டவருடைய வசனம் சொல்லுது, விவேகத்தோட அந்த அண்டர்ஸ்டாண்டிங், குடும்பத்தை பற்றி புரிந்து கொள்ளுதல் அவசியம். இது ரொம்ப முக்கியம். அறிவு என்பது என்னென்னா, அறிவு நாலேஜ், வாசிக்கிறதுனால தான் அறிவு வரும். bible இருக்குது, குடும்பத்தை கணவன்னா எப்படி இருக்கணும், ஒரு மனைவினா எப்படி இருக்கணும், குடும்பம்னா என்ன, ஒரு மாமியார் எப்படி இருக்கணும், மருமகள் எப்படி, ரூத்து சரத்து நகோமி இதில் இருக்குல்ல, இதில் bible இல் பாருங்கள் எத்தனை குடும்பத்தை ஆபிரகாம் சாராள் ஃபேமிலி, அந்த குடும்பத்தை பற்றி எழுதியிருக்கிறது. ஈசாக்கு ரெபேக்காள், யாக்கோபு அவனுடைய குடும்பம், பிள்ளைகள், அவங்களுக்கு என்னென்ன பிரச்சனை வருது, அதுங்களாம் எப்படி சால்வ் பண்ணப்படு, எல்லாமே bible இல் இருக்குல்ல. இதை வாசித்து நீங்கள் அறியணும். அப்போ தான் உங்களுக்கு குடும்பத்தை பற்றி அறிவு பெருகும். நீங்கள் வேற ஆள் அவன் சொன்னா இவன் சொன்னான்னு கேட்காதங்க. வசனத்தில் தேவனுடைய வார்த்தையில் எல்லாமே இருக்குது. ஒரு குடும்பத்தை பற்றி முழுமையாக அறிந்து கொள்ள bible வாசிங்க, ரொம்ப அழகாக அறிந்து கொள்ளலாம். இந்த அறிவு நமக்கு அவசியம். இது bible ல இருந்து கேட்டால் தேவனுடைய அறிவு நமக்கு வரும். ஆண்டவர் எழுதி வைத்திருக்கிற காரியத்தை நம்ம அறிந்து கொள்ளணும். ஒவ்வொரு கணவருக்கும் தெரியணும், ஒரு கணவனாக நான் எப்படி இருக்கணும்னு bible ஆண்டவர் எழுதி வைத்திருக்கிறாரோ அதை அறிந்து அதற்கு ஒப்பு கொடுக்கணும். ஒரு மனைவி, ஒரு மாமியார், மருமகள், மாமனார், யாராக இருந்தாலும் சரி, எல்லாருமே இந்த வசனத்தை அறிந்து ஒப்பு கொடுக்கும் போது அந்த ஆசீர்வாதம். இப்போ ஒரு சாட்சி வீடியோவை நீங்கள் பார்க்க போறீங்க. இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கானது. ஒரு மாமியார், மூன்று மருமக்கள். ஒரு மாமியார், ஒரு மருமகள். கடந்த வாரத்தில் சில வீடியோ பார்த்தீங்கல்ல, இன்றைக்கி ஒரு வித்தியாசமான வீடியோ பார்க்க போறீங்க. ஒரு மாமியார், மூன்று மருமக்கள் எப்படி இருக்கிறாங்க, செயல்படுறாங்க. ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. நானே அதை பார்த்துட்டு ரொம்ப ஆச்சரியப்பட்டேன். நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க. ஆண்டவர் இயேசு அவருடைய வசனத்துக்கு நீங்கள் முதலிடம் கொடுத்தா உங்கள் குடும்பம் எப்படி இருக்கும் பாருங்கள். நல்ல ஒரு அழகான குடும்பம், மகிழ்ச்சியான குடும்பம். அதை நீங்கள் இந்த சாட்சியில் பாருங்கள், அறிந்து கொள்வீங்க.
என் பேர் ரூபி. நாங்கள் கேரளாவில் பாலக்காடு டிஸ்ட்ரிக்ட் பக்கத்தாடி இருக்கிறோம். எனக்கு வந்து மூணு பசங்க, மூணு பசங்களுக்கு திருமணம் ஆயிடுச்சு. இது வந்து என்னோட மூத்த மருமகா, இவங்களுக்கு திருமணம் ஆகி பத்து வருஷம் ஆச்சு. இது வந்து என்னோட ரெண்டாவது மருமகள், இவங்களுக்கு திருமணமாகி எட்டு வருஷம் ஆச்சு. இது வந்து என்னோட மூணாவது மருமகள், இவங்களுக்கு திருமணமாகி அஞ்சு வருஷம் ஆச்சு. எனக்கு மூணு மருமக்க, திருமணமாகி இத்தனை வருஷம் ஆகியும் எங்களுக்குள்ள பிரச்சனைகளோ பிரிவினைகளோ வந்ததே இல்லை. சின்ன சின்ன ஒரு சில இது இருந்தாலும் நாங்கள் உடனே பேசி சமாதானமாகி ஜெபிச்சு ஒருமனப்பட்டுருவோம். மருமக்களை நாங்கள் மருமக்களாக நினச்சதே இல்லை, ஒரு மக்களை போல். அதிகமாக நாங்கள் ஃப்ரெண்டுக்கு மாதிரி தான் பேசி தமாஸ் பேசி என்ஜாயாக அப்படி தான் இருப்போம். ஒருத்தருக்கு ஒருத்தர் புடவை கட்டுறது சரி, தலை சீவுறது சரி, ஒரு பெத்த பிள்ளைகள் மாதிரி அந்த மாதிரி தான் நாங்கள் இருப்போம். எல்லா காரியங்களும் நாங்கள் ஷேர் பண்ணிக்குவோம் ஒருத்தருக்கு ஒருத்தர். அவங்களுக்கு என்ன பிடிக்குமோ அப்படி கேட்டு அவங்களுக்கு சமைச்சு கொடுத்து அவங்க சாப்பிட்டாங்கன்னா எனக்கு அதில் ஒரு சந்தோஷமாக இருக்கும்.
பார்த்தீங்கன்னா நான் குடும்பத்துக்கு வர அந்த டைமில் தான் நான் பிஎட் பண்ணிட்டு இருந்தேன். நான் ப ரெண்டாவது மாதம் வந்து எங்களுக்கு மேரேஜ் ஆகுது. பிஎட் ஸ்டார்ட் பண்ணி அந்த பிஎட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பாக்கியுள்ள எட்டு மாதமும் நான் இங்கிருந்து தான் படித்தேன். அதே மாதிரி ஆறு மணிக்கு நான் வரல, அஞ்சு நிமிஷம் லேட் ஆயிடுச்சுனாலும் ஃபோன் மேலே ஃபோன் வந்துடும். நான் வீடு வந்து எத்தவங்களையும் எனக்கு வேணுங்கிற ஸ்நாக்ஸ், நம்ம அம்மா வீட்டில் நம்ம எப்படி ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தால் அம்மா ஸ்நாக்ஸ் எல்லாம் வச்சு நம்மளை எப்படி பார்த்துட்டு இருப்பாங்க, நமக்கு எப்போ பிள்ளை வரும் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருப்பாங்க. அது மாதிரி தான் என்னோட அம்மா வந்துட்டு அவங்க வந்து நான் வர்றதை பார்த்துட்டே இருப்பாங்க. ஸ்நாக்ஸ் டீ வச்சுட்டு பிள்ளை காணோமே அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருப்பாங்க.
நாங்கள் மூணு பேருமே வரும்போது எங்களுக்கு சமையல்னா என்னன்னே தெரியாது. அப்படித்தான் நாங்கள் இந்த வீட்டுக்கு வந்தோம். அம்மா பார்த்தீங்கன்னா அம்மா தான் எல்லாம் மூணு நேரம் அம்மா தான் சமைப்பாங்க. எங்களுக்கு பிடிச்சதா நல்லா, ஒரு நாள் உனக்கு இது செய்ய தெரியலையே அது செய்ய தெரியலையேன்னு சொல்லி எங்கள் யாரையும் குத்தி காமிச்சது இந்நாள் வரையிலும் அம்மா அப்படி கிடையாது.
மூணு நேரம் நல்லா சமைச்சு கொடுப்பாங்க. சின்ன சின்ன தவறுகள் என்னிடத்துல வரும், சடனாக பேசிடுவேன், எதையும் புரியாமல் இது பண்ணிக்குவேன். ஆனாலும் அம்மா வந்து சிபா இப்படி இல்லை, இப்படி பண்ணப்பா அப்படி நான் பொறுமையாக ஒரு அம்மா வந்து எப்படி மகளுக்கு அட்வைஸ் பண்ணுவாங்களோ அதே மாதிரி உட்கார வச்சு அதை ஒரு பெரிய காரியமாக பிரச்சனையாக அவங்க கொண்டு போக மாட்டாங்க. ஒவ்வொரு காரியத்தை அவங்க சொல்லிக் கொடுப்பாங்க.
கர்ப்ப காலத்தில் பார்த்தீங்கன்னா நான் எப்படி எங்கள் அம்மா கிட்ட எது வேணும் சொல்லி கேட்டு வாங்கி சாப்பிடணும், அதே மாதிரி தான் அம்மா எனக்கு இது வேணும்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவேன். அவரும் அவங்களும் என்னை ஒரு நாள் கூட சாப்பிட்டியா இல்லையான்னு ஒரு நாளும் விசாரிக்காமல் இருக்க மாட்டாங்க. என்ன சாப்பிட்டேன், ஏதாவது வேணுமான்னு கேட்டு சாப்பிட்றதுக்கு செஞ்சு கொடுப்பாங்க. டயர்டாக இருந்தால் படுத்துக்கோ, நீ ஒரு வேலையும் செய்ய வேண்டாம்னு சொல்லுவாங்க.
எல்லாருமே சொல்லுவாங்க, இவங்க மாமியார் மருமக்களா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஒரு அம்மா வீட்டில் பிறந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லாரும் சொல்கிற அளவுக்கு நாங்கள் இருப்போம், அந்த லெவலில் இருப்போம். மூணு பையன்னு இப்போ நான் சொல்கிறதே இல்லை. யாராவது மக்க எத்தனைன்னு கேட்டால் நான் ஆறு மக்கள்னு தான் சொல்லிட்டு இருக்கிறேன். அந்த அளவுக்கு எல்லாரும் அன்பாக ஐக்கியமாக இருக்கிறோம்.
கணவன்மாரு கூடி எங்களுக்கு வாங்கி போட்டு அழகு பார்த்ததை விட உண்மையாலுமே முகஸ்துதிக்காக அல்ல, தேவனுடைய நாம மகிமைக்காக சொல்கிறேன், உண்மையாலுமே அம்மா வந்து சின்ன சின்ன காரியமாக இருந்தாலும் இது போடுங்க பிள்ளைகளா, நீங்கள் ஒரே மாதிரி போடுங்க, அது ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு சொல்லி அம்மா எப்பவுமே அதை பார்த்து சந்தோஷப்படுவாங்க. அம்மாவுக்கு சமையல் பண்ணிட்டு இருப்பாங்க, மற்ற பக்கம் போய் நின்றுட்டு வேடிக்கை பார்த்துட்டு வேற காரியங்களை செஞ்சுட்டு இருக்கவே மாட்டேன், மனசு கேட்காது. ஓடி போய் அவங்களுக்கு என்ன காய் நறுக்கணுமா, தக்காளி அவங்க எது அவங்களுக்கு நறுக்கணும், அவங்களுக்கு என்ன ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த காரியத்தில் ஈடுபாடோடு இருப்பேன். எதாக இருந்தாலும் தெய்வ சமூகத்தில் வச்சு இதை ஆண்டவரே நான் அதை செய்யலாமா இல்லை வேண்டாமான்னு சொல்லி விசாரிச்சு நடத்துகிற ஒரு தாயை ஆண்டவர் எங்களுக்கு கொடுத்துருக்கிறாரு.
ஒரு நாள் கூட என்னோட அம்மா வந்துட்டு உங்க மாமியாருங்கிற அந்த அந்த கேரக்டர் வெளிப்படுத்துனதே கிடையாது. என்ன ஏதாவது என்கிட்ட ஏதாவது குறை இருந்ததுன்னா டேரெக்டாக வந்து என்கிட்ட கேட்டுருவாங்க. நானும் வந்துட்டு அவங்ககிட்ட ஏதாவது குறைந்ததுன்னா அம்மா நீங்கள் செஞ்சது இப்படி ஆக்குன்னு சொல்லி நானும் போய் சொல்லிடுவேன். அப்படியே ரெண்டு பேத்துக்குள்ளேயும் அப்பவே அந்த அண்டர்ஸ்டாண்டிங்குள்ளே வந்துருவோம்.
எங்களோட மூணு மருமக்களுக்குமே நாங்கள் வரதட்சணை வாங்கலை, வரதட்சணை வாங்கலை. வரதட்சணை வாங்குறது அது ஆண்டவருக்கு அருவருப்பு, அது பெரிய பாவம். எலியா சார் வந்து ரெபேக்காளுக்கு எப்படி நகைகள் எல்லாம் போட்டு கல்யாணம் பண்ணிட்டு வந்தாரோ அதே மாதிரி நாங்கள் மூணு பிள்ளைகளுக்கு ஒரே மாதிரி அவங்களுக்கு தேவையான காரியங்களை போட்டு கொடுத்து அந்த மாதிரி தான் மூணு பிள்ளைகளையும் கொண்டு வந்தோம்.
எங்கள் தாய் தகப்பனோட வீட்டில் கூட எங்கள் பேரில் இடம் வாங்கி போட்டதில்லை. ஆனால் எங்களோட அத்தை எங்கள் பேரில் இடம் வாங்கி போட்டிருக்கிறாங்க.
எங்கள் வீட்டில் வந்துட்டு மாமியார் மருமக அந்த மாதிரி சண்டையே வராது. எப்போவுமே எல்லோரும் சந்தோஷமாக இருப்பாங்க. அதனால நாங்கள் வெளியே வேலைக்கு போகும்போது சரி, ட்ராவலிங் பண்ணும்போது சரி, நாங்கள் வந்து ஃப்ரீயாக இருப்போம். எந்த விதமான குடும்பத்தை பற்றி எந்த விதமான டென்ஷன் எங்களுக்கு வராது. அதே மாதிரி அம்மாவாக இருந்தாலும் சரி, மருமகளை பற்றி எங்கள் மூணு பேர்த்திட்டையும் வந்து எந்த விதமான தவறான வார்த்தையோ குற்றமோ எதுவுமே சொல்ல மாட்டாங்க. அதே மாதிரி ஒய்ஃப்மார்களும் அம்மாவை பற்றி எங்கள் மூணு பேர்த்திட்ட வந்து இதுவரை எந்த குறையுமே சொல்லிட்டு இல்லை. இதுவரை அந்த மாமியார் மருமக்கன்னு அவங்களுக்கு இடையில சண்டை வந்து ஒய்ஃப்மார் அவங்க வீட்டுக்கு போய் இறந்ததாக நாங்கள் இதுவரை பார்த்துட்டு இல்லை. ஒரு நாளும் கூட சண்டை போட்டு போ அவங்க வீட்டுக்கு போனதே இல்லை. மாமியார் சண்டை போட்டுச்சுட்டாங்கன்னு சொல்லி போனதே இல்லை. நாங்களாக தான் அனுப்பி விடணும். எங்களுக்கு தான் ஆசையாக இருக்குது, எப்போது அவங்க வீட்டுக்கு போகட்டும்னு ஆசையாக இருக்கும்.
மூணு மருமக்களும் நாங்களும் இந்த அளவுக்கு அன்பு ஐக்கியமாக இருக்கணும்னா ஏசப்பா தான் எங்களுக்கு காரணம். ஏசப்பா தான் எங்கள் குடும்பத்து தலைவர். நாங்கள் ஒவ்வொரு நாளும் வேதம் வாசிக்கிறதுல தேவ செய்தி கேட்கறது மூலமாக தான் நாங்கள் இந்த அளவுக்கு அன்பு ஐக்கியமாக இருக்க கடவுள் தான் எங்களுக்கு உதவி செஞ்சிருக்கிறார். இதில் எங்களுக்குன்னு மேன்மை பாராட்டுறதுக்கு எதுவுமே இல்லை.
பார்த்தீங்களா, எவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு ஆசீர்வாதமான மகிழ்ச்சியான குடும்பம் இல்லை? நாலு பேரும் பார்த்தா ஒன்று போல் யூனிஃபார்ம் சாரி கட்டியிருக்காங்க, ஒன்று போல் இருக்காங்க. இந்த ஷூட்டிங்காக அப்படி கட்டலை, அவங்க அப்படி தான் பழக்கம். அவங்க ஒன்றா அவங்க வந்து பிள்ளைகளாக பாருங்கள். இங்கே தாய் பிள்ளைகள் கூட இப்படி ஐக்கியமாக இல்லையே. தாய்கிட்ட பேசாத வாலி பிள்ளைகள் எத்தனை பேர் இருக்கீங்க? சண்டை போட்டு அம்மாக்கிட்ட பேசாமல், அம்மாக்கிட்ட முகம் கொடுக்காம பேசாமல். அங்கே மருமக்கள் பாருங்கள், இத்தனை வருஷம் ஆச்சுது. அவங்க பாருங்கள், ஒரு நாள் மாமியார் கெத்து காமிக்கிறார். நான் மாமியார், நிறைய பேருக்கு அதான் நான் மாமியார். என்ன மாமியார்னா என்ன? தாயின்னு சொல்லுங்கள். ஒரு தாய், உங்களை உங்களை நம்பி வாழ வந்திருக்கிற ஒரு மகள், அவங்களை குறித்து பயப்படாதங்க. மகளாக ஏற்றுக்கொண்டு அன்பு காட்டினா, நீங்கள் அன்பு காட்டினா நீங்கள் எதை விதைக்கிறீங்களோ அதான் இருப்பீங்க. நீங்கள் அன்பு விதைங்க, அன்பு உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் நேசிங்க, அவங்களும் நேசிப்பாங்க. எல்லாருக்குமே அதுதான். அதை விட்டுட்டு கெத்து காமிக்கிறது அது மாதிரி செய்யாதுங்க தயவு செய்து. எவ்வளோ அருமையான ப்ராக்டிக்கலாக அவங்க பேசினாங்கல்ல. கோபத்தாபம் வரும் எல்லா வீட்டில், ஒரு வீட்டில் பெற்றோர் பிள்ளைகளுக்குள்ளே வருது இல்லை, அது மாதிரி வரும் சில சமயத்தில். ஆனால் உடனே பேசி ஒப்புரவாயிரு. அது மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு கசப்பை உண்டாக்கிக்கிட்டு வெறுத்துக்கிட்டு நாலு பேருக்கு சொல்கிறது, ஃபோன் பண்ணி உடனே பிறந்த வீட்டுக்கு பேசுகிறது, அம்மாட்ட பேசுகிறது, அப்பாட்ட பேசுகிறது, அதெல்லாம் அவசியம் இல்லாதது. அதெல்லாம் வந்து உங்களுக்கு விரிசலை உருவாக்கி குடும்பத்தின் சந்தோஷத்தை கெடுத்துரும். உங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை மாமியார்கிட்ட மருமகள்கிட்ட நேரில் பேசுங்க. அதை விட்டுட்டு ஃபோன் பண்ணி எதுக்கு அங்கே பேசி நீங்கள் அழணும். கணவர் பாருங்கள், அந்த அந்த மூணு பேரும் பாருங்களேன், கணவர்மார்கள் ரொம்ப ஆச சந்தோஷமாக இருக்காங்க பாருங்கள். எங்களுக்குள்ள பிரச்சனையே இல்லை. மூணு பேருமே, மூணு மருமக்கள் மாறு, மூணு பிள்ளைகள். அவங்க சொல்கிறாங்க பாருங்க, அவங்க அம்மா அந்த உன் மனைவி இப்படி பண்ணுறா அப்படி பண்ணுறா அப்படி கம்ப்ளைண்ட் வந்ததே இல்லை. உங்கள் அம்மா இப்படி பேசுகிறாங்க அப்படி போய் கம்ப்ளைண்ட்டே வந்ததில்லை. இவ்வளோ ஒரு ஆசீர்வாதமான குடும்பம் இல்லை, மகிழ்ச்சியான குழந்தைகள் பாருங்கள். அந்த பிள்ளைகளை எப்படி வளரும், அந்த அன்பிலே வளரும். அங்கே சண்டை கிடையாது, முறுமுறுப்பு கிடையாது. இதாங்க கிறிஸ்தவ குடும்பம். இதுதான் ஆண்டவர் bible எழுதி கொடுத்துருக்கிறார். இதுக்கு தான் நமக்கு வந்து என்ன வேணும், ஞானம் வேணும், அண்டர்ஸ்டாண்டிங். சொன்னாங்கல்ல, நாங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி கொண்டுக்கிறோம், ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிந்து கொள்ளுவது. உங்கள் வீட்டில் இல்லையா நீங்கள் ஜெபிங்க, ஆண்டவரே இந்த ஞானம் தாங்க, இந்த புரிந்து கொள்ளுகிற இருதயம் தாங்க, இந்த அறிவு தாங்க, நாங்கள் வேதத்தில் நீங்கள் சொன்னபடி எங்கள் குடும்பத்தை நாங்கள் அமைத்து கொள்ளணும், எங்களை மன்னிச்சிருங்க. இது மாதிரி இல்லைன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் மன்னிப்பு கேளுங்க. உங்களுடைய மாமியாரை நீங்கள் காயப்படுத்தி இருந்தால் நீங்கள் உங்களை தாழ்த்துங்க. நான் அதாவது உங்களை கோவப்படுத்தி காயப்படுத்தி பேசியிருந்தால் மன்னித்து கொள்ளுங்க, நம்ம இனிமேல் சந்தோஷமாக இருப்போம் அப்படின்னு சொல்லுங்க. அதே மாதிரி மாமியார் மருமகள்கிட்ட மன்னிப்பு கேட்குறது தப்பு இல்லை. நீங்கள் போய் கேளுங்க, நான் உன்னை காயப்படுத்தி உன்னை துக்கப்படுத்தியிருந்தா என்னை மன்னிச்சுக்கம்மா, நம்மெல்லாம் ஒரு ஒரு தாயும் பிள்ளையுமா நம்ம இருப்போம் அப்படின்னு சொல்லுங்கள். நீங்கள் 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 ஒப்புரவாய்த்த என்ன நடத்தி உங்கள் கணவருக்கு ரொம்ப சந்தோஷம், உங்கள் மகனுக்கு சந்தோஷம். உங்கள் பிள்ளை நல்லா இருக்கணுமானா நீங்கள் இந்த மாதிரி கொஞ்சம் விட்டு கொடுக்கணும், அன்பு செலுத்தணும். உங்கள் ம உங்கள் மருமகளை நேசிக்கும் போது உங்களுடைய மகனுடைய வாழ்க்கை மகிழ்ச்சியாக மாறும். மறந்துடாதுங்க. நீங்கள் உங்களுடைய மருமகளோட சண்டை போட சண்டை போட உங்களுடைய மகனை துக்கப்படுத்துறீங்க, மகனுடைய வாழ்க்கையை நீங்கள் அழிக்கிறீங்க. அவருடைய உள்ளத்துக்குள்ளே புழுங்கி புழுங்கி வேதனைப்பட்டு ஏண்டா கல்யாணம் பண்ணோம், ஏன் இந்த மாதிரி எனக்கு ஒரு அம்மா, ஏன் இந்த மாதிரி ஒரு மனைவின்னு துக்கப்பட்டு போயிடுவாங்க. தயவு செய்து அதுக்கு இடம் கொடுக்காதுங்க. நீங்களே யோசித்து பாருங்க, உங்களுக்கு விளங்கும். இன்னைக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் மன்னித்து ஒப்புரவாகி ஒன்று ஐக்கியமாயிட்டேன்னு வைங்களேன், அதான் கிறிஸ்தவ குடும்பம். அதாங்க கிறிஸ்தவ குடும்பம். வசனத்தின்படி வாழ்வதானே கிறிஸ்தவ குடும்பம்.
அதனால இன்றைக்கு ஒப்பு கொடுத்து ஜெபிக்கணும். ஜெபிக்கலாமா? ஒரு நிமிஷம் எல்லாம் கண்கள். நாளைக்கு இதே மாதிரி ப்ராக்டிக்கலாக சில பிரச்சனை இருக்குது. ஒரே மகன் ஒரே மகள் அப்படி கல்யாணம் பண்ணும்போது என்னென்ன பிரச்சனை வரும்? நிறைய குடும்பத்தில் பெரிய பிரச்சனை காரணம் தான். ஒன்லி சன் அவர் கல்யாணம் பண்ணிட்டு போனால் என்ன பிரச்சனை வருது? நிறைய குடும்பத்தில் அதை எப்படி புரிந்து கொள்ளணும்? ஒன்லி டாட்டரை கல்யாணம் பண்ணும்போது என்ன பிரச்சனை வருது? அப்போ அதனால நிறைய பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அதை பற்றி நாளை தினத்தில் சில பேசி ஜெபம் செய்வோம். கர்த்தர் சித்தமான அடுத்த வாரத்தில் பேரண்ட்ஸ் பிள்ளைகள் பிள்ளைகள் வளர்க்கிற காரியம் அதையும் தியானிப்போம். சரியா? அதுக்கு அடுத்த வாரத்திலேருந்து ஏழு வாரம் தொடர்ச்சியாக தேசத்துக்காக ஜெபிக்க போகிறோம். இப்போ ஜெபிக்கலாமா? ஒரு நிமிஷம் அப்படியே உங்களுடைய இருதயத்தில் கை வைங்க. ஆண்டவர் உங்களோடு பேசியிருக்கிறார். அருமை சக தாயாரோட, சகோதரியோட, மாமியாரோட, மருமகளோட பேசியிருக்கிறார். அப்போ நீங்கள் சகோதரனு கூட, ஆண்டவரே எங்கள் அம்மாவுக்கு எங்கள் மனைவிக்கு நல்ல இருதயம் கொடுங்க, ஞானமுள்ள இருதயம் கொடுங்க, அண்டர்ஸ்டாண்டிங்கை கொடுங்க, நாலேஜை கொடுங்க, வசனத்தின்படி வாழுகிற இருதயத்தை எங்கள் குடும்பத்தில் எல்லாருக்கும் தாங்கன்னு கேளுங்க. வரதட்சணை கேட்க மாட்டோம், வாங்க மாட்டோம், அந்த வரதட்சணைக்கு இடம் கொடுக்க மாட்டோம், அந்த சாபக்கேடு எங்களுடைய குடும்பத்தை விட்டு ஒளியட்டும். ஜெபம் பண்ணுங்க. ஒப்பு கொடுத்து தகப்பனை, யார் யார் இப்பொழுது மகிழ்ச்சியான ஆசீர்வாதமான குடும்பத்துக்கு ஜெபிக்கிறாங்களோ அவங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். குடும்ப சமாதானத்தை கெடுக்கிற ஆவிகளை இயேசுவின் நாமத்தில் கடிந்து கொள்ளுகிறேன். அங்கே ஒரு பெருமையை கொண்டு வருகிற ஆவி, பண ஆசையை கொண்டு வருகிற ஆவி, ஈகோவை கொண்டு வருகிற ஆவி இயேசுவின் நாமத்தில் குடும்பங்களை விட்டு விலகட்டும். குடும்ப சமாதானத்தை கெடுக்கிற சாத்தானுடைய கிரியைகள் அழிக்கப்படட்டும். இன்றைக்கு மாமியார் மருமகளுக்குள்ளே, கணவன் மனைவிக்குள்ளே நல்ல புரிந்து கொள்ளுதலும் ஒரு அன்பும் ஐக்கியமும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உண்டாவதாக. ஒரு ஆவிக்குரிய மாற்றம் குடும்பத்திற்குள்ளே வரட்டும். இன்று முதல் அந்த மாற்றத்தை காண செய்து அருளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை சோஸ்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்தமுள்ள நாமத்தை சோஸ்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை சோஸ்தரி, அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நான்.